ஓம் ஆம் யக்ஷபுருஷாய த்ராம் த்ரீம் த்ரூம் உச்சிஷ்ட கணேசாய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஏகதம் சட்ராய அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் தேர்தோ உச்சிஷ்டாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் உச்சிஷ்ட அஸ்திமுகாய நம. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் உச்சிஷ்ட அஸ்திமுகாய நம. ஓம் நமோ பகவதே மகாமாயே ரீம் சௌம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் உச்சிஷ்ட காளியாயை ஹூம்பட் குரு குரு ஸ்வாஹா. ஓம் க்ரீம் காளியாயை வித்மகே மசான வாசின்ய தீமை தன்னோ கோர பிரச்சோதயாத். ஓம் காளி காளி மகாகாளி காளிகா பஹாரணி தர்மமோஷ பிரதேத தேவி குய்ய காளி நமஸ்துதே. ஓம் காளிகாயை வித்மயே மசானவாசின்ய தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் சௌ ஹூம் மகாகாளி காத்து ரட்சிக்க அவும் நமசிவாய. ஓம் சௌ ஹூம் மகாகாளி காத்து ரட்சிக்க அவும் நமசிவாய. வங் க்ளீம் நமசிவய ஓம் வங் க்ளீம் நமசிவய ஓம். ஓம் ரீம் ஸ்ரீம் நமசிவாய சிவாய. ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சம்போ மகாதேவா. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நம சிவாய. ஐந்து கரத்தவனே, அவயங்கள் காட்டுகின்றவனே, என் சித்தி கணபதி, என் முத்தி கணபதி, சகலவிதமான தெய்வங்களுக்கும் 30 முக்கோடி தேவர்கள் முனிவர்களுக்கும் எல்லாருக்கும் முன்னோடியாய் இருக்கின்ற என் கணநாத என் கணபதியே. ஓம் கணநாத கணபதியை போற்றி. ஓம் வக்ரதுண்டாய கணபதி போற்றி. ஓம் ஏரம்ப கணபதி போற்றி. ஓம் ஞான கணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ மகா அகோர உச்சிஷ்ட கணநாத கணபதியை போற்றி. ஓம் த்ராம் த்ரீம் த்ரூம் உச்சிஷ்ட கணேசாய ஹூம்பட் வாஹா. ஓம் காளிகாயை வித்மயே மசான வாசின்ய தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் க்ரீம் ரீம் ஐயும் கிளியும் சவும் நமோ பகவதி மயானருத்தரி நரமுண்ட மாலினி அகோரக்காளி பாவா நசிமசி வாவா கும்பட் வாஹ. ஓம் தத்புருஷாய வித்மகே வாக்ஷுதாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம் அம் நம சிவாய. ஓம் ஆம் நம சிவாய. ஓம் இம் நம சிவாய. ஓம் ஈம் நம சிவாய. ஓம் உம் நம சிவாய. ஓம் ஊம் நம சிவாய. ஓம் ஐம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் ஔம் நம சிவாய. ஓம் எம் நம சிவாய. ஓம் ஏம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய.
இதில் பாரு, உக்காந்துக்கிற மாதிரி இல்லைங்க.
ஓம் ஔம் நம சிவாய. ஓம் அங் நம சிவாய.
கொஞ்சம் பாரு.
ஓம் கங் நம சிவாய. ஓம் நங் நம சிவாய. ஓம் நங் நம சிவாய. ஓம் தங் நம சிவாய.
யாரோ தியானத்தில் உக்காந்துக்கிற மாதிரி இருக்கிறாங்களே.
ஓம் நங் நம சிவாய. ஓம் தங் நம சிவாய. ஓம் நங் நம சிவாய. ஓம் பங் நம சிவாய. ஓம் யங் நம சிவாய. ஓம் ரங் நம சிவாய. ஓம் லங் நம சிவாய. ஓம் மங் நம சிவாய. ஓம் தங் நம சிவாய. ஓம் ரங் நம சிவாய. ஓம் லங் நம சிவாய. ஓம் ரங் நம சிவாய. ஓம் ரங் நம சிவாய. ஓம் ரீம் அங் சிங் வங் சிவாய நம. ஓம் ரீம் ஸ்ரீயும் நம சிவாய. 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 ஓம் தத்புருஷாய வித்மகே வாக்ஷுதாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ரீம் க்ளீம் நமச்சிவாய சாத்தானி வாவா வசி வசி ஸ்வாஹா. ஓம் குட்டிச்சாத்தா பகவதி சேவியா ஸ்ரீம் ரீம் வயநமசி சாத்தா வாவா. உன்னானை என்னானை உன்னையும் என்னையும் படைத்த பிரம்மா மீது ஆணை, சக்தி மீது ஆணை, சங்கரன் மீது ஆணை, வா ஹும்படு ஸ்வாஹா. ஓம் ஹம் ஜடாமகுடந்தராய உக்ரரூபாய துஷ்டவர்தனாய சத்ரு சம்ஹாரணாய ஜடாமுனீஸ்வராய நமஹ. ஹரி ஓம். ஐயும் கிளியும் ஸ்ரீயும் ரீயும் ஆகாச முனியா வாவா, அக்னி முனியா வாவா, அகோர முனியா வாவா, முனீஸ்வரா வாவா, வந்து எங்கள் முன்னிற்க ஸ்வாக. சிவாய நம நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.